வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விவசாய பொருள் விதைச்சு நல்ல அறுவடைக்கு தயாராக இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். பார்த்தாக்க உங்களுக்கு தெரியும். இது காடு பூரா அப்படியே பாருங்கள், விதைச்சது மாதிரியே முளைச்சிருக்கும். உண்மையை சொல்லணும்னா இது ஒரு வகையான கலை. என்ன மாதிரியான கலைனா இதுக்கு பேர் நாக்கடுகுன்னு சொல்லுவாங்க. அதாவது மனிதர்கள் உண்ணக்கூடிய உணவுகள் இல்லாத பொருட்களை அதே உருவத்தில் இருக்கக்கூடிய மற்ற பொருட்களை முன்னாடி அந்த நாய் அப்படின்ற மாதிரி சேர்த்துக்கிடுவாங்க. அதாவது எப்படின்னா இப்போ இது வந்து இதில் நீங்கள் என்னை பார்த்தீங்கன்னா தெரியும், இதோட காய் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா கடுகோட மாதிரியே இருக்கும். இதோட உள்ளுக்குள்ளே உடச்சி பார்த்தீங்கன்னா அதோட காய் விதை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுகு மாதிரியே இருக்கும். ஆனால் இதை நம்ம பயன்படுத்த முடியாது. ஒரு மாதிரியான பயன்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு வாடை வரும். அதனால் இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா நாய்க்கடுகு. கடுகு மாதிரியே இருக்குது, ஆனால் மனிதர்கள் உட்கொள்ள முடியாது. ஆகவே இதற்கு பேர் நாக்கடுகுன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரியே துளசியிலையும் மனிதர்கள் உண்ண முடியாத பயன்படுத்த முடியாத ஒரு துளசிக்கு பேர் நாய் துளசின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு வகையான நாய்க்கடுகு தான் இந்த களை. இது ஆக்சுவலாக சொல்லணும்னாக்கா விவசாயத்துக்கு இடையூறாக முளைக்கக்கூடியது. ஆனால் இதை வந்து இந்த நாக்கடுகை வந்து ஒரு மருத்துவ பயன்பாட்டுக்கும் பயன்படுத்துவாங்க. அதே நேரத்தில் திஷ்டிகளை போக்குறதுக்கு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெண்கடுகு எப்படி சொல்கிறாங்களோ அது மாதிரி வெண்கடுகு, துத்தி விதை, இந்த மாதிரியான விதைகளையெல்லாம் இந்த பார்த்தீங்கன்னா சாம்பிராணி பயன்படுத்துவாங்க. அது மாதிரி இந்த நாக்கடுகுன்றது வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றும் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பிராணியில் பயன்படுத்தக்கூடியது. ஆக்சுவலாக இதை இப்போ நம்ம நினச்சோம்னா அறுவடையும் செய்யலாம். இதை பூராத்தையுமே பிடுங்கி காய வச்சு எள்ளு எப்படி வந்து தழுக்கடிச்சு காய வைப்பாங்களோ அது மாதிரி இதையும் நம்ம அப்படி செய்ய முடியும். ஆனால் வந்து நம்ம அதை செய்கிற கூலிக்கு கூட இது வராது அப்படின்ற காரணத்தினால நாம் இது களைச்செடி தானே தானாக முளைச்சது. நம்ம உழுது போட்டிருந்தோம், எதுவுமே விதைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலத்தை தயார் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இந்த இனிமேல் விதைச்சு இதை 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 விதைக்கிறதுக்கு வாழை போடலாம் அப்படின்னு சொல்லி நிலத்தை தயார் செஞ்சிருந்தோம். இதுக்கு முன்னாடி இதில் புதினா போட்டிருந்தோம், பப்பாளி போட்டிருந்தோம். ஸோ இதுகளை பூரா ஒவ்வொரு பக்கமாக அழிச்சிட்டு இதை தயார் செய்யலாம்னு நம்ம உழுது போட்டது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வேலை போல் அதிகமாக இருந்ததுனால அதை வேறு விதைக்க முடியலை. அதனால் என்ன ஆகி போச்சு, இந்த களைகள் பூரா மண்டிருச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், நாம மீண்டும் இப்போ வந்து ஒரு உரச்செடி விதைக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்கு பேர் தக்கப்பூண்டு சணப்பு. தக்கப்பூண்டு சணப்பு கொளிஞ்சி, இது மூணையும் என்ன சொல்லுவார் ஐயா நம்மாழ்வார் என்ன சொல்லுவார்னா, நிலத்திற்கான ரத்தம் சதை எலும்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ரத்தம் சதை எலும்பாக இருக்கக்கூடியதில் இப்போ கொளிஞ்சி நம்ம விதைக்கலை, அதுதான் எலும்புன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டையும் ரத்தம் சதைன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டையுமே நம்ம கலந்து விதைக்கிறோம். இதுதான் நம்ம தோட்டத்து வீடு. இந்த தோட்டத்தில் தான் இப்படி முளைச்சிருக்கு. நான் அந்த நாக்கடுகு எப்படி முளைக்குது அப்படின்ற பாருங்கள். அதாவது நம்ம ஒரு விவசாயம் பண்ணால் கூட அந்த விவசாயம் கூட இந்த அளவுக்கு செழிப்பாக வளராது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு களை செடி இந்த அளவுக்கு செழிப்பாக வளர்ந்துருக்கு. இதை வந்து பக்கத்து தோட்டத்துக்காரங்க வந்து மாடுகளுக்கு உணவாக பிடுங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம இன்றைக்கி உழுக போகிறோம்னு அவங்களுக்கு தெரியாது. நம்ம என்னமோ விதைச்சிருக்கோம்னு நினச்சி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் டிராக்டர்காரர் வந்து பார்த்துட்டு டிராக்டர்காரர் ஃபோன் பண்ணி சொல்ல வந்தேன், இது டிராக்டர்காரோட ஃபேமிலி தான். அவங்க வந்து இப்போ வந்து எடுத்து இந்த டிராக்டரை ஓட்டக்கூடிய நபரினுடைய குடும்பம் தான் வந்து இப்போ இதை உணவுக்கு பிடுங்கிட்டு இருக்காங்க. அதாவது ஆடு மாடுகளுக்கான உணவுக்கு பிடுங்குறாங்க. அந்த டிராக்டர் ஓட்டக்கூடிய நபர் என்னுடைய வகுப்பு தோழர். அவர் பேர் ஹரிராமன். அவர், நான், நத்தம்_சிவசங்கரன் எல்லாருமே ஒன்றா ஆரம்ப பள்ளியில் படித்தோம். அரசு பள்ளிகளில் ஆரம்ப பள்ளி, நடுநிலை பள்ளி வரையும் ஒன்றா படித்தோம். நன்றி உறவுகளே, நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.